நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கான கல்லூரி கனவு வழிகாட்டு நிகழ்ச்சி காளையார்கோவில் புனித மைக்கேல் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட வருவாய் அலுவலர் மோகனச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பேசுகையில், மேல்நிலைப் பள்ளிகளில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் தங்களின் எதிர்கால கனவை நிறைவேற்றும் வகையில் அவர்களின் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் பற்றி பாடப்பிரிவு வாரியாக பட்டப்படிப்புகள், மேற்படிப்பு முடித்தவுடன் கிடைக்கும் வேலைவாய்ப்புகள், போட்டித் தேர்வுகள், தொழில் வழிகாட்டுதல், வங்கிக் கடன் மற்றும் உதவித்தொகை பெறுதல் போன்ற விவரங்கள் தலை சிறந்த வல்லுநர்கள் மற்றும் கல்வியாளர்களை கொண்டு இந்நிகழ்ச்சியின் முகாம் வழிகாட்டுதல் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்டத்தில் இயங்கி வரும் அறுபத்தி எட்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி நான்கு மாணவர்கள் மதியம் சுமார் மூன்று மணி வரை கலந்து கொண்டனர்.